வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், R M S S vlog உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய கண்டென்ட் வந்து நம்ம வந்து பருத்தி பால் செய்வது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான அளவு ஒரு கப்பு பருத்தி கொட்டை, ஒரு அரை கப்பு வந்து பச்சரிசி. இதை நல்லா ஊற வச்சுக்கிறணும் நைட்டே. அப்புறம் தேவையானது மண்டை வெல்லம், சுக்கு, ஏலக்காய், திப்பிலி தேவையான சேர்த்துக்கிறணும். அதான் ஹைலைட்டடு. இதில் வந்து நல்லா பருத்தி கொட்டையை வந்து நல்லா மிக்சியில் போட்டு அந்த ஊற வச்சதை நல்லா வடிகட்டி நல்லா அரைச்சிட்டு நல்லா அதில் கொஞ்சம் தண்ணி கலந்து நல்லா அரைச்சி விட்டுட்டு நல்லா ஒரு கண்டெய்னர் வச்சு நல்லா புழிஞ்சு விட்டுக்கிறணும். இது நம்மளுக்கு டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது தான். இதில் வந்து பருத்தி பால், அந்த பால் தான். அந்த சக்கையை நல்லா ஒரு தடவை ஃபஸ்ட்டு ஒரு தடவை நல்லா அப்படியே வடிகட்டிடணும். வடிகட்டிட்டு செகண்ட் டேர்மும் ஒரு தடவை நல்லா வடிகட்டிடணும். திப்பி இல்லாமல் வடிகட்டிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தெளிவாக வந்துடுச்சு. அந்த இதை வந்து நம்ம இந்த செடிகளுக்கு வந்து அது உரமாக போட்டுடலாம். அந்த சக்கையை நல்லா அந்த பால் வந்து ரெடி பண்ணிடணும். இந்த பருத்தி பால் வந்து நம்ம எடுக்கக்கூடியது வந்து வாரத்துக்கு ஒரு முறை வந்து எடுக்கலாம். இதனோட பயன்கள் அப்படின்னு நம்ம தெரியாமையே வந்து இது பருத்தி பால் வந்து நம்ம குடித்தா நம்ம உடம்புக்கு நல்லது அப்படின்னு நினைப்போம். ஒரு பாத்திரத்தை எடுத்து அந்த பருத்தி பால் அரைச்சி வச்சதை வந்து நல்லா ஊ ஊற்றிடணும் ஃபஸ்ட்டு. அதுக்கு தேவையான அளவு தண்ணி நல்லா ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். தண்ணியாக கிண்டுனாலுமே லாஸ்ட்டு அந்த ஸ்டேஜில் வந்து ஒரு மாதிரி எஞ்சிரும், கொஞ்சம் கெட்டி பதம் வந்துடும். அதனால் நல்லா ஒரு தண்ணி த கொஞ்சம் தாராளமாக நம்ம சேர்த்துக்கலாம். அந்த பருத்தி பாலில் நல்லா புழிஞ்சு எடுத்து நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு இதுக்கு தேவையான பொருளை வந்து ஒன்று ஒன்றா இது லைட்டாக கொதி வந்த பிறகு நம்ம அந்த மண்டவெல்லத்தை வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை போடணும். அப்புறம் தேவைக்கேற்ப நம்ம தேங்காய் பாலும் எடுத்து ஊற்றிக்கலாம். இல்லாட்டி தேங்காய் திருவலும் லாஸ்ட்டு டைம் வந்து நம்ம இது மேலே தூவி விட்டு இறக்கிடலாம். இப்போ பச்சரிசி நம்ம அரைச்சி நைஸாக வச்சுருக்கோம்ல, கலந்த கலவையை வந்து லைட்டாக மெது மெதுவாக ஊற்றணும். நம்ம அது வரக்கூடியது. இதனோட பயன்கள் நம்ம பார்த்துக்கணுன்னா ஊட்டச்சத்துக்கள் நிறைய இருக்குது. புரதம், நார்ச்சத்து, வைட்டமின்கள், தாதுக்கள் நிறைந்தது. இதில் வைட்டமின் வந்து பி சிக்ஸ் இருக்குது, இ அடங்கியுள்ளது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். குறிப்பாக வந்து பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் வந்து சுழற்சியை வந்து சீராக்குகிறது. இப்போ வந்து நல்லா அந்த நல்லா கொதி வரவும் ரெண்டும் ஆட் பண்ணவும் மண்டவெல்லத்தை ஆட் பண்ணவும் லைட்டாக அப்படியே நிறம் வந்து மாறும். நல்லா கட் கட்டிப்படாமல் நல்லா கிண்டிடணும். மண்டவெல்லத்தை போட்டு தண்ணி வந்து நம்ம வந்து பால் கூட இது எக்ஸஸ் ஆனால் நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்தா இன்னும் வந்து டேஸ்டியை கொடுக்கும். நல்லா கிண்டிட்டு பதனமாக சிம்மிலே வச்சிடணும். இந்த ஸ்டேஜ் வரவும் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிட்டு இந்த கொதித்தல் தன்மை வந்து லைட்டாக அப்படியே அப்படியே வரும். லைட்டாக முட்டை முட்டையாக வரும் பார்த்திங்களா? அந்த ஸ்டேஜில் தான் இது கரெக்டாக வந்து பருத்தி பால் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே நிறமும் கம்ப்ளீட்டாக இயற்கையான நிறம் வந்து மாறிடும். இதில் தேவையான அளவு ஏலக்காய், சுக்கு, திப்பிலி நல்லா நைஸாக அரைச்சி வச்ச பொடி வந்து ஒன்று ஒன்றா வந்து நம்ம சேர்க்கணும். இது இது வந்து சுக்கு பொடி. திப்பிலி கிடைக்காட்டி ஏலக்காய் தூளும் சுக்கு தூளும் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்புறம் தேங்காய் துருவல், தேங்காய் பால் வந்து எடுக்க உங்களுக்கு இதாக இருந்தால் தேங்காய் துருவலை போட்டு லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து நாம் இறக்கிடணும். இறக்கிட்டு தேவையானா தேவையானா ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றணும். அது ஒரு கொஞ்சம் ஒரு டேஸ்டியை கொடுக்கும். இருந்தாலுமே வந்து நெய் ஊ ஊற்றாட்டியுமே நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு பருத்தி பால் சூடாக சூடாக ரெடி ஆயிடுச்சு. இது சூடாக இருக்கும்போதே வந்து பெரியவங்களும் குழந்தைகளுக்கும் நல்லா வெது வெதுப்பாக இருக்கும்போதே இதை குடிக்கலாம். இதனோட பயன்கள் சில பார்த்தோம்னா வயிற்று புண்களை வந்து குணப்படுத்தும். அப்புறம் வயிறு சார்ந்த எல்லா பிரச்சனையுமே வந்து இது தீர்க்கக்கூடிய ஒரு மருந்து. இதில் ஏன்னா வந்து சுக்கு, ஏலக்காய், சித்தரத்தை, தேங்காய் பால், வெல்லம், இப்படி சில பொருட்கள் சேர்க்குறனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பருத்தி பால். பருத்தி பால் வந்து வாரம் ஒரு முறை கண்டிப்பாக எல்லாருமே.
எடுத்துக்கொள்ளலாம்.
இதனோட பயன்கள் அப்படின்னு நம்ம இன்னும் கொஞ்சம் பார்த்தோம்னா நார் சத்து வந்து நிறையா இருக்குது. ரத்த அழுத்தத்தை வந்து சீராக்கி இதயத்தை வந்து ஆரோக்கியமாக ஏற்படுத்தும். அல்சர் மற்றும் உடல் குழாயில் உள்ள புண்களை வந்து சரி செய்யும். இதில் ஹைலைட்டட் வந்து பெண்களுக்கு மாதவிடாய் சுழற்சியை வந்து சீராக்கும். அப்புறம் வைட்டமின் வந்து பி சிக்ஸ் இ இதில் நிறைய அடங்கியிருக்கு. அதனால் கண்டிப்பாக வந்து இந்த பருத்தி பாலை வந்து எல்லாருமே வந்து சோம்பேறித்தனம் இல்லாமல் எல்லார் வீட்லேயுமே பருத்தி கொட்டையை வாங்கி இதே மாதிரி ரெடி பண்ணி குழந்தைகளும் பெரியவர்களும் இதை அருந்தி பயன் கொள்ளுங்கள். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.